நம்மளோட கவர்மெண்ட்ல இருக்கிற அன்பு கரங்கள் அப்படிங்கிற ஸ்கீமை பத்தி தான் இப்போ பார்க்க போறோம். இந்த ஸ்கீம் வந்து யாருக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதரவற்ற குழந்தைகளுக்காக அவங்களோட பள்ளி படிப்பு முடிக்கிற வரைக்கும் மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் அவங்களோட பதினெட்டு வயசு வரைக்கும் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்கீமுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், இந்த ஸ்கீம் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்கீமுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி எல்லாம் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பெற்றோர் இருவரையும் இழந்த ஆதரவற்ற குழந்தைகள், அப்புறம் பெற்றோரில் ஒருவர் இறந்து மற்றொரு பெற்றோரால் கைவிடப்பட்ட குழந்தைகள், நெக்ஸ்ட் வந்து பெற்றோரில் ஒருவர் இறந்து மற்றொரு பெற்றோர் மாற்றுத்திறனாளியாக இருந்தால் அவங்களோட குழந்தைங்க, அப்புறம் பெற்றோர்ல ஒருத்தங்க இறந்து இன்னொருத்தங்க சிறையில இருக்காங்க அப்படின்னா அவங்களோட குழந்தைகளும் அப்ளை பண்ணிக்கலாம். பெற்றோர்ல ஒருவர் இறந்து இன்னொருத்தங்க வந்து உயிருக்கு ஆபத்தான நோய்களுடன் வாழ்றாங்கன்னா அவங்களோட குழந்தைகளும் இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீமை நம்மளோட தமிழ்நாடு முதல்வர் பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு தொடங்கி வச்சிருக்காங்க. இந்த ஸ்கீம் அப்ளை பண்றதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேணும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து அந்த குழந்தையோட குடும்ப அட்டையின் நகல் ஒண்ணு, அப்புறம் அந்த குழந்தையோட ஆதார் அட்டை ஜெராக்ஸ் ஒண்ணு, அந்த குழந்தையோட வயது சான்றிதழ் அதாவது அவங்களோட பெர்த் சர்டிபிகேட், அப்படி இல்லைன்னா கல்வி மாற்று சான்றிதழ் அதாவது டிசி, அப்படி இல்லைன்னா மதிப்பெண் சான்றிதழ், இதுல ஏதாவது ஒரு இதுல ஒரு ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அந்த குழந்தையோட வங்கி கணக்கு புத்தகத்தின் நகல், பேங்க் பாஸ்புக்கோட ஜெராக்ஸ் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஸ்கீமை எங்க போய் அப்ளை பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு எல்லா ஊர்கள்லையும் முகாம் நடத்திட்டு இருக்காங்க. அங்க போயிட்டு நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுமே கலெக்டர் ஆஃபீஸ்ல குழந்தை பாதுகாப்பு அலுவலகம் அப்படின்ட்டு ஒரு ஆஃபீஸ் இருக்கும், அங்க போயிட்டு நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீமுக்கு எல்லா மாவட்டத்துல இருக்கிற குழந்தைகளும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்கீம் இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. அதனால உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட குழந்தைங்க இதை மாதிரி இருக்காங்கன்னா அவங்களுக்கு போயிட்டு இந்த ஒரு ஸ்கீமை அப்ளை பண்ண சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும் அப்படி இல்லைன்னா இதுல ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.